Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், என்ன கபடி தான். நிறைய பேர் செல்லமாக கோச்சிக்கிட்டீங்க, கோவப்பட்டீங்க. என்ன வெறும் தமிழ் தலைவாஸ் தான் பேசுவீங்களா, patnapirates எல்லாம் டீமாக தெரியலையா, நம்ம சுதாகர் அங்கே விளாட்றாரு, ஏதாவது அப்டேட் கொடுங்க அப்படின்னாங்க. சரி, சுதாகர் ரசிகர், சுதாகருக்கும் ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி கலக்கிட்டார் முடிஞ்சு போன பிகேல. சரி, அவரை பற்றின கொஞ்சம் டீட்டெயில் பேசுவோம். அதுக்கு முன்னாடி இந்த patnapirates வந்து தமிழ் தலைவாஸ்க்கு அப்புறம் சோஷியல் மீடியா ரொம்ப ஆக்டிவாக ஒருத்தர் இருப்பாங்கன்னா அது patnapirates தான். ஆமாம், தமிழ் தலைவாஸ் நீங்கள் டெய்லி ஒன்று ரெண்டு போஸ்ட் ஏதாவது வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி patnapirates ஃபாலோ பண்ணணும்னு அதையும் போய் ஃபாலோ பண்ணுங்க. அவங்க நிறைய போஸ்ட்டு போட்டுகிட்டே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், என்ன வேர்ல்டு கபடி டேன்னு ஒரு போஸ்ட்டு, ஹாப்பி பர்த்டேன்னு அபிநந்த் சுபாஷ்ன்றவருக்கு அவங்க டீம் மெம்பர் தான் ஹாப்பி பர்த்டே போட்டாங்க. இவ்வளோ ஒரு மேட்ச் தான் விளையாண்டார். அது டாப் கிளாஸ் பிளேயராக இருந்தாலும் சரி, பெஞ்சில் இருந்த பிளேயராக இருந்தாலும் சரி, அவங்கள மதித்து மரியாதை கொடுக்கறதுக்காக சொல்கிறேன். ஒரே ஒரு மேட்ச்னா அவருக்கு ஹாப்பி பர்த்டே போட்டாங்க. அப்புறம் பாட்னா டீமில் விளையாடுற பிளேயர் அத்தனை பேர் வேறு வேறு டீமில் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் மொத்தமாக போட்டு Patna team players in 70th national kabaddi சாம்பியன்ஷிப்னு அது ஒரு ஃபோட்டோ போடலாம், நல்லா இருந்தது சோஷியல் மீடியாவில். And congratulation to Sudhakar and Thiyagaraj வேறு போட்டிருந்தாங்க. தியாகராஜ் யுவராஜ் ஃபோட்டோ போட்டு, எதுக்குன்னா இந்தியன் ரயில்வேஸ்க்கு விளையாண்டாங்க இல்லையா, ரன்னர் அப் வேறு இந்தியன் ரயில்வேஸ் சீனியர் நேஷனல் கபடி சாம்பியன்ஷிப்பில், அதுக்கு ஒரு விஷஸ் வேறு போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது அதெல்லாம் பார்க்குறதுக்கு. அப்புறம் கிருஷ்ணன் அவர் ஹரியானாவுக்கு விளையாண்டார், அது சீனியர் நேஷனல் சாம்பியன்ஷிப். ஆனால் இவங்க பிளேயர் டிஃபெண்டர் பாட்னா அவருக்கும் போட்டிருந்தார். ரைட், இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணுன்னா, இப்போ வந்துடும் ஒரு வாரத்தில் ரீட்டன் ரிலீஸ், ரிலீஸ் லிஸ்ட்டு, எவ்வளோ பட்ஜெட்டு, எப்போ ஆப்ஷனு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், FBM இருக்கா, எத்தனை FBM, இந்த மாதிரி நிறைய இருக்கும் உங்களுக்கு வரப்போகுது. நானே நிறைய வீடியோ அதை பற்றி போட்டிருக்கேன். நிறைய பேர் கேட்டீங்க, சார் சுதாகர் ரீட்டைன் பண்ணுவாங்களா இந்த வாட்டி, என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கன்னு. ஆக்சுவலி இன்னும் சில பேர் சொன்னாங்க, அவருக்கே பதில் போட்டிருந்தாங்க. அவர் NYPயில் தானே எடுத்தாங்க, 3 வருஷம் கான்ட்ராக்டு, அதனால நடுவில் ட்ராப்லாம் பண்ண மாட்டாங்க, 3 வருஷம் இருப்பாங்கன்னாங்க. ஒவ்வொரு ரெண்டு பேர் கேட்டதும் சரியானது தான். 3 வருஷம் கான்ட்ராக்ட் தான். இப்போ அஷன் குமார் தான் 3 வருஷம் கான்ட்ராக்டு, 2023, 2024, 2025, இந்த நடுவில் போயில்லையா, ரெண்டு பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரியிறோன்னு எவ்வளவோ காரணங்கள் இருக்கலாம். ஸோ ஆனால் எந்த மாதிரி கிளாஸில், எந்த மாதிரி கான்ட்ராக்டில் எப்போதும் ஒரு கிளாஸ் இருக்கும், கிளாஸ் நம்பர் சோன் சோன்னு. ஏதாவது ஒரு காரணத்தினால இந்த கான்ட்ராக்டை பிரேக் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா என்னென்ன பாசிபிலிட்டிஸ், அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு இது இருக்கும். It is not that 3 வருஷம் கண்டிப்பாக நீ விளையாடி ஆகணும்னு நடுவில் போகிற மாதிரி அவங்க எடுக்கிறதா இருந்தாலும் சரி, சுதாகரையோ இல்லை எந்த பிளேயரோ விட்டு போகிற நீ NYP நினைக்கிறாங்களோ அந்த கிளாஸ் படி அதை அவங்க ஃபாலோ பண்ணணும். அது ஏதாவது இருக்கும் ஒரு பெனால்ட்டி கிளாஸ். ஸோ அதனால் அதான் ரூலு. அதனால் ஒன்ஸ் எடுத்தால் போகக்கூடாதுலாம் ரூல் கிடையாது, அது இருக்கட்டும். சப்போஸ் பர்ஃபார்மன்ஸே இல்லை, என்ன பண்ணுவீங்க? 3 சீசன் வச்சுக்க முடியுமா என்ன? ஃபிட்னஸ் இருக்குது, மேனேஜ்மெண்ட்டு எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க ஒரு பிளேயரை, இதெல்லாம் கொண்டு தான் நீங்கள் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்னு. ஆனால் சுதாகரை கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அதுக்கே எவ்வளோ நேரம் எவ்வளோ பேர் மூச்சு பிடிக்க பேசுனீங்களா? விஷயத்தை சொல்கிறேன். 3 வருஷம்னா 3 வருஷம் பிரேக் ஆக சுதாகர் ஏன் ரிட்டர்ன் பண்ணாங்க உங்களுக்கே தெரியும். வந்து மஞ்சித்துக்கு மேலே அவர் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க செகண்ட் ரைடராக.
சச்சின் தான் அவங்களுக்கு பிரைமரி ரைடரு. 19 மேட்ச் வரையும் 105 பாயிண்ட். யாருமே எதிர்பார்க்கல, டக்குன்னு அடிச்சுட்டு போயிட்டார் 105. பர்தீப் நர்வாலே 120 25 தான் நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய ஜாம்பவான் அவர். ஸோ அதனால் சுதாகரை ட்ராப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அண்ட் மோர் ஓவர் இப்போ ஹாப்பி பர்த்டே சுதாகர் ஆகட்டும், சுதாகர் ரயில்வேஸ் விளையாடுறதுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறது ஆகட்டும், எல்லாமே ஒரு பார்ட் ஆஃப் the team தானே. நீங்கள் ஒன்று பார்ப்பீங்க, எப்போதுமே ஒரு இடத்த ரீட்டன் பண்ண மாட்டோன்ற ஒரு ஐடியா வந்ததுன்னா ஃபஸ்ட்டு அவங்க சோஷியல் மீடியாவில் அவங்கள பற்றி பேசுறதை நிறுத்திடுவாங்க. அது ஸ்போர்ட்ஸ், எந்த ஸ்போர்ட்ஸாலும் சரி, கிரிக்கெட்டோ கபடியோ ஃபுட்பாலோ எல்லாத்துலேயும் அதுதான். ஸோ இவங்கெல்லாம் கண்டினியூஸாக வர்றதுனாலே இருப்பாங்க. அதுவும் சக்ஸஸ்ஃபுல், ரொம்ப பிரமாதமாக விளையாடி இருக்காருல்ல. காமெண்டேட்டர் மூக்கு மேலே வேற வச்சாருங்களே, சூறாவளி பேரே வச்சுருந்தாங்க அவர். என்ன துஃபான், இன்னும் ஸ்டாம் சுதாகர்னு நல்லா இருந்தது கேட்குறதுக்கு. ஸோ அதனால சரி சுதாகரை பற்றி கொஞ்சம் பேசுவோம், patnapirates பற்றி பேசுவோம் தான் இது. கண்டிப்பாக சுதாகர் பார்ப்போம், செகண்டரி ரைடராக வெரி சூன் பிரைமரி ரைடராக கூட வரணும், பார்க்கலாம். அந்த 2-3 சீசனில் கண்டிப்பாக பர்தீப் நர்வால், பவன் ஷராவத், நவீன் எக்ஸ்பிரஸ், அர்ஜுன் தேஷ்வால் அந்த ரேஞ்சுக்கு வரணும். ஏன்னோ வர முடியும் அவரால். அண்ட் யுவா கபடியில் நம்ம பார்த்துருக்கோம், மற்றவங்களாம் பார்த்தது இல்லைல்ல. இப்போ தான் மற்ற எல்லா டீமும் பார்க்குறாங்க இப்படி ஒரு பிளேயரானு. அது ஃபசலை போய் அப்படி நின்று ஒரு முறுக்கு மறைச்சிட்டு வருவார் பாருங்க, எங்க புலி பார்ப்போம் அப்படின்னு. ஃபசல் அந்த பாட்னா பைரேட்ஸில் இவர் விளையாடும்போது ரொம்ப நல்லா இருந்தது. குஜராத் ஜெயண்ட் அப்போ மேட்ச்சில் அப்போ இந்த மாதிரி என்ன பேட்டில் வித்தின் the battle நிறைய நடந்தது. ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எனக்கு தெரியாத விஷயம் ஏதாவது சுதாகரை பற்றி இருந்தால் அது சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் நாங்களே சுதாகரோட பிறந்த நாளுக்கு ஸ்பெஷல் வீடியோவே போட்டுருவோம், இருக்குது, பார்க்கணுன்னா அதை கூட நீங்கள் பார்க்கலாம். கிரிக்கெட் எல்லா மேட்சும் சிஎஸ்கே தோனியை பற்றி இப்போ ரீசெண்டாக ஒன்று போட்டோம், பிடிச்சிருந்தா போய் பார்த்துட்டு ஒரு லைக்கோ கமெண்ட் போட்டு விட்ருங்க. அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். பரிவர்த்தனை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.